ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே சாமி வீடியோவாக வந்துட்டுருக்கு. என்னன்னு தெரில. நாங்கள் Chennai யில் வந்து ரூமில் இருக்கும்போது சும்மா இறங்குனோம். அப்புறம் சாமி அதாவது ஐயப்பன் கோயிலில் வந்து பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் எனக்கு கண்டிப்பாக தெரியும் அங்கே அன்னதானம் இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. நான் நைட்டு சாப்பிடாதனால அங்கே போயிட்டு கலந்துட்டு சாப்பிட்டேன். என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு பாருங்கள்.
ஐயனே ஐயப்பா
ஐயப்பா.
மூணாம் திருப்படி
சரணம் ஐயப்பா.
சுவாமி
ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
ஐயப்பா.
அஞ்சாம் திருப்படி ஐயப்பா.
ஐயப்பா. ஐயனே ஐயப்பா.
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா. திருப்படி சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
ஐயப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா. எட்டாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
ஐயப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா.
ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
ஐயப்பா.
பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா ஐயனே ஐயப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயனே ஐயப்பா.
சுவாமி எல்லாரும் சரணம் ஐயப்பா.
ஐயப்பா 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 பதினாறாம் திருப்படி சரணம் ஐயப்பா. சுவாமியல்லாதொரு சரணம் ஐயப்பா. சுவாமி ஐயப்பா ஐயப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் ஐயப்பா. சுவாமி எல்லாரோரு சரணம். பகவதி சரணம் பள்ளி கண்ணே கல்லும் முள்ளும் ஏ நவமப்பா தூக்கிவிடப்பா சாமி தகதோ ஐயப்ப தகதோ. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா ஆமாமப்பா சாமியே ஐயப்போ சாமி தகதோ ஐயப்ப தகதோ சாமி தகதோ ஐயப்ப தகதோ.
அருமையான பஜனை முடிஞ்சுங்க. அப்புறமா நாங்கள் வந்த வேலை பார்க்கலாம்னு சொல்லி சாப்பிட்றதுக்கு க்யூவில் நின்றுட்டோம். பாருங்கள், நானும் என் ஃப்ரெண்டும் தான் போயிருந்தோம், ரூம்மேட் தான். செம ஃபன்னாக இருந்துச்சு. எந்த கோயில்னு தெரியாது, எந்த இடம்னு தெரியாது, ஆனால் சாப்பாட்டுக்கு
ஸ்ருதஜனப்ரியம் ஸ்ருதிகப்பிரதம் ஸ்ருதிவிபூஷணம் சாதுஜீவ ஹரிஹராத்மஜம் தேவவாசே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
தட்டு வாங்கிட்டோம். தட்டு வாங்கினோடனே கேசரி வச்சாங்க. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா இட்லி வச்சாங்க, ரெண்டு இட்லி வச்சாங்க. க்யூவில் இருந்தனால ஸ்லோவாக தான் எடுக்க முடிஞ்சது. அடுத்த செக்ஷனில் என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இடியாப்பம் வச்சுருந்தாங்க. எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், ஆனால் நாங்கள் ஒன்று தான் வாங்கியிருந்தோம். அடுத்த செக்ஷனில் என்ன வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுருந்தாங்க. பொங்கலுமே எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். அடுத்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வடை வச்சுருந்தாங்க. அடுத்த செக்ஷனில் சாம்பார் வச்சுருந்தாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ சாம்பார் இருக்குது. நான் அவங்களையும் வீடியோ சேர்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கும் ஊற்றி கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு. அவங்கெல்லாம் ஊர்க்காரங்க, நாங்கள் எந்த ஊருன்னே தெரியாது அவங்களுக்கு. ஆனால் நாங்கள் போய் இருந்து சாப்பிட்ட பிறகு வந்து எதுவுமே சொல்லலை. அவங்கள ஒரு அவங்க ஆட்களாக நினச்சி எங்களுக்கு விளம்புனாங்க. செம்ம ஜாலியாக சந்தோஷமாக இருந்துச்சு. வயிறார சாப்பிட்டோம். செகண்ட் ரவுண்டும் போய் சாப்பிட்டோம். சாப்பாட்டில் கூச்சத்தை படக்கூடாது. உங்களுக்கும் இதேமாரி உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோடய முடிச்சுக்கிறேன். பாய். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.